புயலுக்கு முன்னால ஏற்படுற அசாதாரண அமைதியை அவளோட கண்கள்ல கண்ணீர் தழும்புச்சு. உன்னோட நினைவுனால எவ்வளவோ வேதனைகளை அனுபவிச்ச. நான் வர வரைக்கும் அரண்ய வீட்லயே இருக்கும்படி சொல்லி இருந்தும் ஆனந்த வெள்ளத்துல மிதந்த வண்ணமா என்னுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருந்த காலத்துலதான் விரைந்து போன வெள்ளத்துடைய இரைச்சலை தவிர வேற எந்த சத்தமுமே கொஞ்ச நேரத்துக்கு அங்க இல்லாம இருந்துச்சு. மாமல்லர் கண் கொட்டாம சிவகாமியுடைய முகத்தையே பார்த்துட்டு இருந்தாரு. சிவகாமி கொஞ்ச நேரம் தரைய பார்ப்பா, கொஞ்ச நேரம் வெள்ளத்தையும் வானத்தையும் பார்ப்பா. இடையில இடையில மாமல்லருடைய முகத்தாமரையிலையும் அவளுடைய இரண்டு விழிகளாகிய கருவண்டுகள் ஒரு கணம் மொய்த்துட்டு விரைவா அங்கிருந்து அகன்று போச்சு. புயலுக்கு முன்னால ஏற்படுற அசாதாரண அமைதியை போன்ற இந்த மௌனத்தை பார்த்து சுகரிஷியும் கூட வாய் திறவாம சிவகாமியுடைய முகத்தையும் மாமல்லருடைய முகத்தையும் மாறி மாறி பார்த்துட்டு இருந்தாரு. கடைசியா பொறுமை இழந்தவரா, இந்த வாய்மூடி மௌனிகளோடு நமக்கு என்ன சவகாசம் அப்படின்னு சொல்றது மாதிரி இறகுகளை சட சடன்னு அடிச்சுட்டு அங்கிருந்து பறந்து போனாரு. கிளி அங்கிருந்து போனதும் மாமல்லரும் மௌனத்தை கலைக்க விரும்பியவரா, சிவகாமி என்ன சிந்தனை செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்டாரு. சிவகாமி மாமல்லருடைய முகத்தை ஏறிட்டு நோக்கி, கொஞ்சம் முன்னாடி தண்ணீர்ல மூழ்கினேனே, அப்படியே திரும்பி கரையேறாம வெள்ளத்தோடு போயிருக்க கூடாதா அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னான். அப்படின்னா நான் உன்னை தேடிட்டு வந்ததெல்லாம் பிசகுன்னு ஏற்படுதே. ஆனா இப்ப கூட ஒன்றும் மோசம் போயிடலையே, பெருவெள்ளம் இங்கிருந்து வெகு சமீபத்துல தானே ஓடுது அப்படின்னு மாமல்லர் சொன்னாரு. ம், உண்மைதான், வெள்ளம் வெகு சமீபத்துல ஓடுது. ஆனா தானா வெள்ளத்துல வீழ்ந்து சாகிறதுக்கு மனசு வருதா? அதுவோ நீங்க பக்கத்துல இருக்கையில அப்படின்னு சிவகாமி சொன்னப்ப அவளோட கண்கள்ல கண்ணீர் தழும்புச்சு. இது என்ன, ஏதாச்சும் சந்தோஷமா பேசலான்னு பார்த்தா நீ இப்படி ஆரம்பிச்சிட்டியே அப்படின்னு சொன்னாரு மாமல்லர். பிரபு, இன்றைய தினத்தை போல நான் என்னைக்கும் ஆனந்தமா இருந்தது கிடையாது. அதனாலதான் இன்னைக்கே என்னுடைய வாழ்நாளும் முடிந்திருக்க கூடாதான்னு தோணுது அப்படின்னு சிவகாமி சொன்னான். அழகா இருக்கு நீ ஆனந்தம் கொண்டாடுற விதம் அப்படின்னு சொன்னாரு நரசிம்மவர்மர். போன ஒரு வருஷ காலமா நான் அனுபவிச்ச துன்பத்தையும் வேதனையையும் அறிந்தா இப்படியெல்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்கன்னு சிவகாமி சொன்னான். துன்பமா? உனக்கு என்ன துன்பம் நேர்ந்துச்சு? ஏதாச்சும் உடம்பு அசௌகரியமா என்ன? ஏன் எனக்கு சொல்லி அனுப்பல அப்படின்னு நரசிம்மவர்மர் கேட்டாரு. உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை பிரபு. உடம்பு மூணு வேளையும் சாப்பிட்டு ஆடை ஆபரணங்களை அணிஞ்சிட்டு சௌக்கியமா தான் இருந்துச்சு. எல்லா துன்பத்தையும் வேதனையையும் உள்ளம்தான் அனுபவிச்சுது அப்படின்னு சிவகாமி சொன்னான். ஆஹா, துன்பமும் வேதனையும் உனக்கு எதுக்காக வரணும்? யாராச்சும் உன்னை உபத்திரவப்படுத்தினாங்களா என்ன? உன்னுடைய தந்தை ஆயனர் அதை தடுக்காம என்ன செஞ்சிட்டு இருந்தாரு அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு.
சிவகாமி எதுக்காக இப்படியெல்லாம் பேசுறாங்கிறது பல்லவகுமாரருக்கு தெரிஞ்சுதான் இருந்துச்சு. இருந்தாலும் அவளோட வாயினால சொல்லி கேட்கறதுக்காகவே அப்படி புரிஞ்சுக்காதவர் மாதிரி பேசி வந்தாரு. சிவகாமி அதுக்கு, ஒருவரால எனக்கு ஒரு உபத்திரவமும் ஏற்படல. காட்டுல வளர்ந்த பேதை பெண்ணாகிய எனக்கு பேச தெரியல பிரபு. என்னுடைய மனவேதனைக்கெல்லாம் காரணம் தங்களை மறக்க முடியாமைதான் அப்படின்னு சொல்லி கண்கள்ல இருந்து கலகலன்னு கண்ணீர் வடிச்சா. மாமல்லர் ஆர்வம் பொங்கிய கண்கள்னால அவளை பார்த்து, அட இவ்வளவுதானே சிவகாமி, அதுக்காக இப்ப எதுக்காக நீ கண்ணீர் விடணும்? நானும் தான் உன்னோட நினைவுனால எவ்வளவோ வேதனைகளை அனுபவிச்ச. என்னோட ஓலைகளையெல்லாம் நீ படிக்கலையா அப்படின்னு நரசிம்மர் கேட்டார். நீங்க எழுதியிருந்த ஒவ்வொரு எழுத்தையும் மனப்பாடம் செஞ்சிருக்க. ஒவ்வொரு ஓலையையும் நூறு தடவை ரதிக்கு படிச்சு காட்டியிருக்க. ஓலையை படிக்கிறப்ப சந்தோஷமா இருக்கும். அப்புறம் அவ்வளவுக்கு அவ்வளவு வேதனை அதிகமாகும். உங்க மேல கோபம் கோபமா வரும் அப்படின்னு சிவகாமி சொன்னான். சிவகாமி, உனக்கு என் பேர்ல கோவிச்சு கொள்ளுற சௌகரியமாச்சும் இருந்துச்சு. எனக்கு அது கூட இல்லை இல்லையா? யாரோட துன்பம் அதிகம்னு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு நரசிம்மர் சொன்னாரு. என் மேல நீங்க கோவிச்சுக்கலையா? அப்படின்னா அசோகபுரத்து புத்த விகாரத்துடைய வாசல்ல என்னை பார்த்துட்டு ஒரு கண நேரம் கூட தாமதிக்காம போனீங்களே, ஏன்? என் பேர்ல இருந்த அன்பினாலையா அப்படின்னு சிவகாமி கேட்டா. ஆமா சிவகாமி, நான் வர வரைக்கும் அரண்ய வீட்லயே இருக்கும்படி சொல்லி இருந்தும் நீங்க கிளம்பி வந்துட்டீங்களேன்ட்டு எனக்கு கொஞ்சம் கோபமா தான் இருந்துச்சு. ஆனா அன்னைக்கு ராத்திரியே புயலையும் மழையையும் பொருட்படுத்தாம நான் வரலையா? எவ்வளவு முக்கியமான காரியங்களை விட்டுட்டு வந்தேன். இப்ப கூட அங்க என்ன நடந்திருக்கோ என்னவோ. அதையெல்லாம் மறந்துட்டு உன்னுடைய பொன்முகத்துல ஒரு புன் சிரிப்புக்காக காத்துட்டு இருக்க. நீயோ கண்ணீர் விட்டு என்ன கலங்கடிக்கிற அப்படின்னு மாமல்லர் சொன்னாரு. எல்லாம் உங்களால ஏற்பட்ட மாறுதல் தான். ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஓயாம சிரிப்பு சந்தோஷமுமா தான் இருந்த. காட்டுல எதேச்சையா தெரிகிற மான போல துள்ளி விளையாடிட்டு இருந்த. என்னோட தந்தை கூட என்ன அடிக்கடி இப்படி சிரிக்காத சிவகாமி, பாஞ்சாலி சிரித்துத்தா பாரத போர் வந்துச்சு, பெண்கள் அதிகமா சிரிக்கக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கிறதுண்டு. அந்த சிரிப்பும் குதூகலமும் இப்ப எங்கேயோ போயிடுச்சு. நினைச்சா எனக்கே ஆச்சரியமா தான் இருக்குன்னு சிவகாமி சொன்னான். சிவகாமி, நீ சிரிப்பும் சந்தோஷமுமா இருந்த காலத்தை பத்தி பேசு. உன்னுடைய குழந்தை பிராயத்தை பத்தி சொல்லு. அந்த நாட்களை பத்தி கேட்க வேணும்னு எனக்கு ஆவலா இருக்குன்னு நரசிம்மவர்மர் சொன்னாரு. மேலும் அவர் வற்புறுத்தி கேட்டதன் பேர்ல சிவகாமி சொல்ல தொடங்கினா. நான் சின்னஞ்சிறு பெண்ணா இருந்தப்ப என் தந்தையுடைய செல்வ கண்மணியா வளர்ந்து வந்தேன். அரண்யம் சூழ்ந்த சிற்ப அரண்மனையில நான் ராணியா இருந்து தனி அரசு செலுத்தினேன். என் தந்தை கிட்ட சிற்ப வேலை கற்றுக்கொண்ட சீடர்கள் எல்லாம் என்கிட்ட பயபக்தி கொண்ட பிரஜைகளா இருந்து வந்தாங்க. கண்ணிமையா அசைத்தா போதும், அவ்வளவு பேரும் விரைந்து ஓடி வந்து என்ன பணி அப்படின்னு கேட்பாங்க.
அப்பவெல்லாம் எனக்கும் கவலைங்கிறதே தெரியாது, துன்பங்கிறதையே நான் அறிந்ததில்லைன்னு சொன்னான். உலகத்துல எதை பார்த்தாலும் எனக்கு வியப்பும் மகிழ்ச்சியுமா இருக்கும். காலையில எழுந்தது தக தகன்னு பிரகாசிச்சுட்டு உதயமாகிற தங்க சூரியனை பார்த்து ஆனந்திப்பேன். மாமரங்கள்ல தளிர்த்திருக்கிற இளஞ்சிவப்பு நிற தளிர்களை கண்டு களிப்படைவேன். மரம் செடி கொடிகள்ல புஷ்பிக்கிற விதவிதமான வர்ண மலர்கள் எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை கொடுக்கறதுண்டு. செடி கொடிகளுக்கு மத்தியில ஆடிட்டே பறக்கிற பட்டுப்பூச்சிகளை ஓடி பிடிக்க முயல்வேன். அவை என்னுடைய கையில அகப்படாம தப்பிக்கிறப்ப கலேர்னு சிரிப்ப. மது உண்ட வண்டுகளுடைய ரீங்காரத்தை கேட்கிறப்பெல்லாம் எனக்கு ஆனந்த போதை உண்டாகிடும். காட்டு பறவைகள் இசைக்கிற கீதத்தை கேட்டு பரவசமடைவ. இரவுல அகண்ட வானத்துல மின்னுற நட்சத்திரங்கள் எல்லாம் தங்களோடு வந்து சேரும்படி என்னை கண் சிமிட்டி அழைப்பது போல தோன்றும். அதோட அழைப்புக்கு இணங்கி நானும் மனோரதத்துல ஏறி உயர உயர பறந்து செல்வேன். சில சமயம் சந்திரனை பார்த்தா எனக்கு அன்னப்பட்சியை போல இருக்கும். அது மேல ஏறிட்டு நட்சத்திரங்களுக்கு இடையில வட்டமிட்டு கொண்டிருப்பேன். சில சமயம் நிலாமதியானது ஒரு அழகிய சிறு தோணியை போல எனக்கு தோன்றும். அது மேல ஏறிட்டு வானமாகிய நீலக்கடல்ல மிதந்து வருவேன். வழியில தென்படுற நட்சத்திர சுடர்மணிகளை எல்லாம் கை நிறைய அள்ளி அள்ளி மடியில சேர்த்து கட்டிக்குவேன். இப்படி குதூகலமா காலம் போயிட்டு இருக்கையில என்னுடைய தந்தை எனக்கு நாட்டிய கலையை கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அதுல இருந்து எனக்கு நடனக்கலை பைத்தியம் பிடிச்சிருச்சு. சதா சர்வ காலமும் நாட்டியமாடிய வண்ணமாகவே இருந்தேன். காட்டுக்குள்ள விளையாட போனா ஆடிட்டே போவேன். தாமரை குளத்துல குளிக்க போகையில என்னுடைய கால்கள் ஜதி போட்டுட்டே போகும். அந்த நாள்ல பூமியும் வானமும் ஒரு பெரிய நடன அரங்கமா எனக்கு காட்சி தந்துச்சு. தடாகத்துல வண்ண தாமரைகள் தென்றல் காற்றுல அசைந்தாடுறப்ப அவை ஆனந்த நடனம் ஆடுவதாகவே எனக்கு தோன்றும். வான அரங்கத்துல விண்மீன்கள் விதவிதமான ஜதி பேதங்களோடு நடனம் புரிந்துட்டு திரும்ப திரும்ப சுழன்று வருவதா தோன்றும். இப்படி ஆனந்த வெள்ளத்துல மிதந்த வண்ணமா என்னுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருந்த காலத்துலதான் நீங்க ஒரு நாள் உங்களுடைய தந்தையாரோடு எங்களுடைய அரண்ய வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சிவகாமி கதையை நிறுத்தினா.